ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் மயிலை பாருங்கள். வீட்டு கொல்லையிலே வந்து மயில் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வாரமாக இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானம் அப்பு போட்ட மாதிரியே தான்ப்பா இருக்குது. மழையும் பெய்யல, வெயிலும் அடிக்கல, அப்படியே மூடிக்கிட்டே இருக்குது. இது போல் இருந்தாலும் எப்பயுமே வந்து மயில் வந்து டான்ஸ் ஆடும். அது போல் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டு களைக்குடியே காலி பண்ணிட்டானோல.
தின்ட்டாங்களா?
ஆ
உள்ள பூந்தாங்களா உன்னது?
ஆஹா.
நீ புரியல.
ம்.
சின்னோண்டு வேலை, அது செய்யறதுக்கு இல்லை. வா போவோம். நீ தான் மேய்வ.
எங்கே எலிக்குட்டி இருக்காங்க?
எங்கே இருக்குன்னு பாரு, எங்கே இருக்கான்
ஓ படுத்துருக்கான் பாருங்க.
வயிற்று இல்லையா?
ம்.
ஆ பிடிச்சிக்க.
இங்கே இருக்காங்க இவங்க.
இவங்க வந்து செட் ஆகிட்டாங்க, இன்னும் பிரச்சனை இல்லை.
இவங்க வேற என்ன விட மாட்டாங்க.
பப்பா தூக்கி காலை எடுத்து சொல்லுவாங்க.
ம் பிடிச்சிடுவானா, ஓடுறது பாருங்க, பிடிச்சிடுவானா. ஏண்டியே ஏந்திரிங்க ஏந்திரிங்க, போய் மேய்ஞ்சிட்டு வாங்க போங்க. ம் சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. உன் பிள்ளை என்ன பார்த்துக்குது போ, அதை பார்த்துக்கிறோனோ இல்லையோ. நம்ம எலிக்குட்டிக்கு வந்து பேன் இருக்குதான்னு பார்த்தோம். பேன் வந்து இருக்கிற மாதிரி தெரியல. பரவாயில்ல, இந்த குட்டிக்கு தான் வந்து பேன் வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்திருக்கு. எல்லா குட்டிக்குமே போட்ட உடனே பேன் வந்துடும், இதுக்கு வந்து இல்லை. நம்ம வந்து இன்றைக்கி பேர் வச்ச ஆடு தான் கொடுத்துருக்கோம். நேற்று அலமேல கொடுத்ததா பார்த்தோம் இல்லையா? அலமேலோட சேர்த்து ஒரு கெடா குட்டி கொடுத்துருந்தாங்க. அது எந்த ஆடு அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் அது இல்லாமல் இன்னொரு பேர் வச்ச ஆடு, அடுத்தது ஒரு கெடா குட்டி. இன்றைக்கி வந்து 3 ஆட்டை வந்து பார்க்கணும். 2 கெடா குட்டி, ஒரு பொட்டைக்குட்டி. யார் யாருன்னு பார்ப்போம் வாங்க. நிறைய பேர் வந்து அக்கா எல்லாட்டையும் கொடுக்காதீங்க அக்கா அப்படிங்கிறீங்கப்பா. நான்லாம் பழைய மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஆடே இப்போ வந்து கொடுக்கவே மாட்டேன். ஒரு ஆடு கூட வந்து விற்க மாட்டேன். கெடா குட்டியை தவிர தாயாடுலாம் வந்து கொடுக்கவே மாட்டேன். அது நம்ம பேர் வச்ச ஆடுலாம் கொடுக்கறதுக்கு மனசு இல்லாமல் தான் இத்தனை வருஷம் வந்து எல்லாரும் கேட்டு கேட்டு நம்ம இல்லை இல்லைன்னே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்க்கறதுக்கு முடியலப்பா. அதாவது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் வந்து வெயிலெல்லாம் வந்து அலையறதுக்கு முடியல. நான் வந்து இவ்வளோ ஆட்டையும் பார்க்கவும் முடியாது. கொஞ்சம் ஆடு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் இருக்க இருக்க வந்து குட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஆடு வந்து பெருகிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வந்து இவ்வளோ நாள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து நம்ம 2 ஆட்டுலேருந்து இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்து வருஷத்துக்கு ஒரு 10-15 ஆடு கிட்டத்தட்ட விற்கிறோம். 2017 வாங்கி ரெண்டே ரெண்டு ஆடு வாங்கினேன். அதில் வந்து தாலாட்டோட அம்மா ஒன்று, இன்னொரு கருப்பாடு, ரெண்டும் தான் வாங்கினேன். அதுலேருந்து வந்தது தான்ப்பா அத்தனையுமே. நம்ம வேறு ஆடு எதுவுமே வாங்கினதே கிடையாது. வெளியிலேருந்து ஆடுன்னு எதுவுமே கொண்டுட்டு வந்தது கிடையாது. அதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு குட்டி போட்டு டக்கு டக்குன்னு வந்து பண்ணையாக்கி நம்ம இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்தோம்.
வளர்க்கணுங்கிற ஆசையில் தான் இவ்வளோக்கும் செலவு பண்ணோம். அதுவும் போன வருஷம்லாம் ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கோமா. நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க, ஏன்க்கா இவ்வளோ செலவு பண்ணி வந்து ஆடெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு. கொஞ்சம் ஆடு வச்சுக்கோங்க, 4 ஆடு வச்சுங்க, 2 ஆடு வச்சுங்கங்கிறீங்க. 2 ஆடு வச்சுருந்தாலும் அதே வேலை தான் நடக்கும், நிறைய ஆடு இருந்தாலும் அதே வேலை தான் நடக்கும். எனக்கும் வந்து சின்ன சின்ன ஆடுலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. இல்லைப்பா எல்லாத்தையுமே கொடுத்துருவோம், உன்னாலலாம் பார்க்க முடியாது, உன் உடம்பு வீணாக போயிடும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசனையாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு பாதி காவாசி ஆட்டுக்கு மேலேயே கொஞ்சம் கொடுத்தாச்சுப்பா எல்லாத்தையும். எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆடு தான் கொடுத்துருக்கோம். பேர் வச்ச ஆடு, தாயாடு எல்லாம் வளர்ப்புக்கு வந்து அது போல் தான் வாங்கிட்டு போயிருக்காங்க. கெடாடு பெரும்பாலும் கெடாடு வந்து எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். இன்னும் ஒருத்தன் 2 பேர் தான் இருக்கானுங்க. மீதி வந்து எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. அதாவது ஒரு 6 மாதத்து குட்டிங்க தான் இருக்காங்க. மீதி எல்லாத்தையுமே வந்து நம்ம கொடுத்துட்டோம்.
என்ன இப்போ மேலே ஏறுது? ம்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சகோதரி கீதா தியாகராஜனுங்கிற ஐடியிலேருந்து வருவாங்க. அவங்க வந்து ஒரு வெள்ளாடு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்கப்பா. நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேம்மா, அந்த ஆடு தானா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வேணும்னா சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்கப்பா. உங்களுக்கு வந்து நான் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். வேணும்னா வந்து சீக்கிரம் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஆடு வந்து டக்கு டக்குன்னு போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன், அந்த ஆடு தானான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, நேற்று நம்ம வீடியோவில் சொன்ன மாரி இதுதான் தாமரைக்குட்டிப்பா. நம்ம சைடோட புள்ள, சைடை வந்து கொடுத்தாச்சு, அதோட புள்ள இது.
என்ன தாமரை குட்டி என்னடி தங்கம்.
இதை கொடுக்கறதுக்கு தான் எனக்கு வந்து மனசே வரல, ஏன்னு தெரியல.
ம்.
இது எந்த ஆடுமே கொடுக்கறதுக்கு மனசு வரல தான், இருந்தாலும் விற்று தான் ஆகணுங்கிற கண்டிஷன் வந்தப்போ சரி எல்லாத்தையும் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் இதை மட்டும் கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து ஏற்றுக்கலை. இதுவும் எனக்கு வந்து தாலாட்டியும் கொடுக்கறதுக்கு வந்து ஏற்றுக்கவே இல்லை.
தின்னுங்க வா, வாயில் வச்சிருக்கிறத தின்னுங்க.
எனக்கு வந்து தாமரைக்குட்டியை மட்டும் கொடுத்துடாதீங்க, எல்லா ஆட்டையும் விற்றுட்டு கடைசியாக வேணால் அதை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். என்ன செய்கிறாங்கன்னு தெரியலப்பா. அப்புறம் நிறைய பேர் வந்து ரொம்ப தூரத்துலேருந்துலாம் ஆடு கேட்குறீங்கப்பா. அதுக்கு காரணம் வந்து நம்ம ஊர் பேரை சொல்லாமல் விட்டாச்சு. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில். காட்டுமன்னார் கோயில் வந்து MRK college வந்துட்டிங்கன்னா அடுத்தது நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் டக்குன்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கேட்டிருந்தாங்க, கரூர்லேருந்து கேட்டிருந்தாங்க. கரூர்லாம் ரொம்ப தூரம் நமக்கு, தஞ்சாவூரும் தூரம் தான், கரூரும் தூரம் தான். ஊர் பேரை சொல்லாமல் இருந்தது எல்லாம் பக்கத்தில் இருக்குன்னு நினச்சிட்டு கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம வந்து ஊர் பேரை சொல்லியிருக்கோம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் MRK college. அதாவது காட்டுமன்னார் கோயில் வந்து MRK college வந்துட்டாலே பக்கத்தில் நம்ம வீடு. ஃபோன் நம்பர் வந்து 96 29 70 30 12. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோக்குமே சொல்லணும்னு நினைக்கிறது மறந்து போயிடுறேன். நேற்று வந்து சொல்ல மறந்தாச்சு. அதனால் வந்து வெளியூர்லேருந்துலாம் கால் பண்ணியிருந்தீங்க. நம்ம ஆடுங்கெல்லாம் காலையில் மேய்ச்சலுக்கு கூட்டிருந்தேன், 10:45 கூட்டிருந்தேன். மணி வந்து பார்த்திங்கன்னா 1 ஆக போகுது. ஒரு ஆடும் வீட்டுக்கு வரல, வந்து தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு போவானுங்க. இன்றைக்கி ஒருத்தவனுமே காணும். இப்படி பார்த்ததும் நான் பயந்தே போயிட்டேன், என்னடா ஒரு ஆட்டையுமே காணுமே அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தாக்கா அந்தாண்ட சின்னோண்டு கொல்லையில் வந்து எல்லாம் கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அங்கே பாருங்க, என் தாலாட்டு தங்கம் படுத்துடுச்சு, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே அவன்டா அவன் கால் நிற்கிறவன் கண்ணழகா பின்னாடியே ஒடியாந்துங்கடா ஆவுனா.
நம்ம வந்து பாருங்கள், சுற்றிரும் கல் தூண் போட்டு போன வருஷம் தான் கம்பி வேலி விட்டோம். இவ்வளோ செலவு பண்ணி ஆடு வளர்க்கணுங்கிற ஆசையில் தான் வந்து இவ்வளோ செலவுமே பண்ணணும்ப்பா. என்ன பண்ணுறது, நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிது. ஒரு கல் தூணோட ரேட்டே வந்து 400 ரூபா. ஏகப்பட்ட கல் வாங்கி ஊனி கம்பி வேலிலாம் விட்டு பசுந்தீவனத்துக்கெலாம் மல்பெரி குச்சிலாம் நம்ம சேலத்துலேருந்து வரவழைச்சி அதை ஏறு ஓட்டி எருவு கொட்டி ஊனி ரெடி பண்ணி ஏகப்பட்ட செலவு பண்ணுச்சு. அந்த காசை வச்சுருந்தாலே கடன் அடைச்சிருந்துருக்கலாம்ப்பா. இப்போ அதையும் பண்ணி இதெல்லாம் என்ன பண்ணுறதுனே எங்களுக்கே மண்டை குழம்பி போகுது. அப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டியாச்சு. நம்மளால் முடியும் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா சொந்தக்காரவங்க எல்லாம் திட்டுறாங்க. இந்த ஆடுனால தான் உடம்பு வீணாக போணுச்சு, ஆடுனால தான் 2 பேருக்கும் உடம்பு வீணாக போணுச்சு அப்படின்னு திட்டுறாங்க. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்க்கறதுல எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே வந்து போக முடியாதுப்பா. நாங்கள் 2 பேருமே போக முடியாது. அப்படியே முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போனாக்கா யாராச்சும் ஒருத்தவங்க தான் போகலாம். நான் போகலாம், இல்லை அவங்க போகலாம். பெரும்பாலான விசேஷத்துக்கு நம்ம போகிறதே கிடையாது. வீட்டை விட்டு வெளியில் போகணுங்கிற வேலையே கிடையாது. ஆடு வயல் ஆடு வயல்னு இப்படியே வாழ்ந்துட்டோமா, அது வேற எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்குது.
ம் மொனகொல்லையில் ஏர் ஓட்டி வச்சுருக்கீங்கல்ல அதில்.
அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் சரி, ஆடு வந்து வாங்கி வளர்ப்போன்னு ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு நாள் கூட யோசிச்சிருக்கவே மாட்டோம். இது எப்படி அமைஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2017 வந்து எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க 2 ஆடு. எதனால் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சும்மாவே தான் கிடந்துச்சு. ரொம்ப நாள் வரைக்கும் சும்மாவே தான், பயிர் பண்ணாமல் சும்மாவே தான் கிடந்துச்சு. அப்போ வந்து வெறும் பில்லாக கிடக்கும், பச்சை பசேன்னு. எப்பயுமே நம்ம வயலில் கொல்லையில் தெருவில் எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணுக்கு வந்து டக்கு டக்குன்னு புல்லு வந்து வளர்ந்துடும். எப்போ பார்த்தாலுமே பசுமையாக இருக்குமா. அப்போ அம்மாலாம் வரும்போது எப்போ பார்த்தாலும் வரும்போது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி, 2 ஆடு வாங்கினாவது இந்த கொல்லையில் கட்டி விடலாம், இல்லை ஒரு மாடு வாங்கினாவது இந்த கொல்லையில் கட்டினா அது பாட்டுக்கு தானாக மேய போகுது, நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்க, காடாக கிடக்கு காடாச்சும் கொஞ்சம் சுத்தமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லி, சரிம்மா 2 ஆடு வாங்கிட்டு வந்தனாவது கொடு, நான் வீட்டு கொல்லையிலே கட்டி வச்சுக்கிறேன்னு சொன்னதும் அப்படி தான் வந்தது ஆடு நம்மக்கிட்ட. நம்ம அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தவங்க வந்து ஆடு வச்சுருந்தாங்க. அவங்களே வாங்கினாங்க, அவங்களே வண்டியில் ஏற்றுனாங்க, அப்பா கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சது தான்ப்பா ஆடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் வரைக்கும் நான் தான் வந்து பார்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே நான் தான் பார்த்துக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்க தொடக்கூட மாட்டாங்க, எல்லாத்தையுமே நான் தான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்படியே வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னை தாண்டி வந்து அது மேலே ரொம்ப பாசமாயிட்டாங்க. ஆடெல்லாம் விற்றுட்டு என்னை தாண்டி அழுகிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சத்தம் போட்டு அழுவாங்க, அப்படி அழுவாங்க. அந்த அளவுக்கு இப்போ ஆடுங்க கூட வந்து நம்ம அட்டாச் ஆகிட்டோம். ஆனால் ஆடு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம், அது மட்டும் உண்மை.
அதெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா எங்கெங்கேயோ போயிடும். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம எந்த ஆடு கொடுத்துருக்கோங்கிறத பார்ப்போம் வாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அலமேலு கொடுத்த வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அது கூட சேர்த்து இன்னொரு கெடா குட்டியும் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நாளைக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இன்றைக்கி எந்த ஆடு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்ப்பா. அலமேலு கூட கொடுத்தது இந்த கெடா குட்டி தான்.
ஏண்டி
எங்கள் வீட்டுக்காரங்க கண்ணில் தண்ணி பொல பொலன்னு ஊற்றுது.
எப்படி பாக்குது? தூக்கிங்க.
அழுகுறாங்க, பயப்படுதான் ஆடு.
ம், எடுத்து வச்சுங்க.
அடுத்தது வந்து நம்ம எந்த ஆடை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழகியவும் கொடுத்தாச்சு. அலமேலு புள்ள அழகியவும் நம்ம கொடுத்துட்டோம். வாங்கிட்டு போனவங்க அலமேலையும் அழகியவும் சேர்த்து ஒன்றா வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா அது எல்லாம் சேர்ந்துட்டு ஒன்றா இருந்திருக்கும். எல்லாம் தனித்தனியாக தான் கேட்குறாங்கப்பா. அதாவது அழகி போட்ட குட்டியெல்லாம் வச்சுருக்கோம். குட்டியெல்லாம் போட்டு ஒரு 3 மாதம் ஆயிருப்பானுங்களா, குட்டியெல்லாம் வந்து நம்ம தான் வச்சுக்க போகிறோம். அழகியை மட்டும்தான் கொடுக்குறோம். அழகி கூட கொடுத்த கெடா குட்டியை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது வந்து ஆடு இங்கே தான் இருக்குது. நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயாவது இல்லை அடுத்த வீடியோவில்னாவது காமிக்கிறேன். இப்போ நம்ம அலமேலு கூட கொடுத்தோம் இல்லையா, அதே போல் தான் இருக்கும் அந்த கெடா குட்டியும். ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்று வந்து பால்காரியோட பிள்ளை, இன்னொன்று வந்து அலாட்டு கலரில் ஒரு ஆடு இருக்கும். அதையும் நம்ம கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். அதோட புள்ள தான் இது. பார்க்கறதுக்கு இப்போ அலமேலு கொடுத்த கெடா குட்டி போலையே தான்ப்பா அதுவும் இருக்கும். இப்போ ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க இல்லையா ஒரு வெள்ளாடு, அதை வந்து காமிக்கிறேன். அதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வேணும்னா சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்கப்பா. இன்னிய வரைக்கும் என் கூட தான் இருக்குது. நாளைக்கு வந்து யாராச்சும் வாங்கிட்டு போனாலும் போனது தான், இருந்தாலும் இருந்தது தான். நீங்கள் வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. நான் வந்து ஆட்டை காமிக்கிறேன், இதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன ஆடு தோ இருக்கான் பாருங்கள், வெள்ளை கலரு, இவனை தான் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவனுக்கு வந்து ஒரு கொம்பு வந்து உடஞ்சிச்சுப்பா. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கொம்பு வந்து உடஞ்சிச்சு. நீங்கள் சொன்ன ஆடு இதுதான் நினைக்கிறேன்ப்பா. பார்த்துக்கோங்க. இதுதான் வெள்ளாட்டுலன்னு வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று தான் இருக்குது. வேணுன்னா வந்து டக்குன்னு வாங்கிக்கோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி முதுகுலலாம் லேசாக கருப்பு இருக்குது. இதுதானான்னு பார்த்துக்கோங்க. இதுதானான்னு சொன்னீங்கன்னா கமெண்டில் வந்து இதுதான்க்கா அப்படின்னு சொல்லுங்கள். வாங்குறதுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்கம்மா. இது வந்து நான் ஷார்ட்ஸாக எடுத்தேன், இப்போ வந்து வீடியோவாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து முழுசாக தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாக காமிச்சாலும் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்கணுன்னா டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்கம்மா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம்.